எங்களுடைய சமூகத்திற்கு இருநூறு வருட காலமாக காணி உரிமை அல்ல, அவர்களின் காணி உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கு, அவர்களுடைய வீட்டுரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கும் தேசிய மக்கள் சக்தி எங்கள் அரசாங்கம் முன்னிற்கின்றது. பெருந்தோட்டத்திலே தேயிலை தொழில்துறையில் இருக்கக்கூடிய என்னுடைய உறவுகள் நாள் கூலிகளாக இருக்கின்றார்கள். அந்த நாள் கூலிகளை, நாள் கூலி திட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும். அதை மாற்றியமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியாகி நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பெருந்தோட்டத்தில் இருக்கின்ற தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிணக்கிற்கான தீர்வை எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுக்கும்.
මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
இன்று மக்கள் ஒரு பெரும் எதிர்பார்ப்பிலே உங்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் கேட்கின்ற ஒரு விடயம், தயவு செய்து நீங்கள் விமர்சிக்கின்ற இந்த அரசியல் கலாச்சாரத்தை விடுத்து ஒரு நல்ல மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு உண்மையான ஒரு அரசியல் பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். நீங்கள் தேர்தல் காலங்களிலே உங்களுடைய பிரச்சார மேடைகளிலே என்ன விடயங்களை நீங்கள் மக்கள் மத்தியிலே சொன்னீர்களோ அந்த விடயங்களைத்தான் இன்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இந்த பார் பெர்மிட் விஷயம், ஆனால் இன்று தேர்தல் முடிந்து இன்று அந்த பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டாலும் இன்று அதிலே ஒரு தெளிவில்லாத தன்மை காணப்படுகின்றது.